தமிழ்நாட்டில் இருக்கிறோமா இல்லை வெளிநாட்டில் இருக்கிறோமா அப்படின்னு ஒரு சந்தேகம் ஸ்பெயின் நாட்டுக்கு இதுதான் முதல் முறை நான் வந்திருக்கிறது ஆனால் பல முறை வந்த மாதிரி எனக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கும் அது வெளிநாட்டில் இவ்வளவு கடல் வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் நீங்கள் பிறந்த உங்களுடைய தாய் மண்ணான தமிழ்நாட்டிற்கு உங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள் செய்யப்போகிறீர்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அயல்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்காகவே துணை நிற்க வேண்டும் உதவி புரிய வேண்டும் அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு தமிழ்நாடு துணை நிற்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள் ஆனால் சில நாட்களுக்குள்ளாக ஆட்சி கிடைக்கப்பட்டு விட்டது அதனால் அது செயல்படாமல் போய்விட்டது இப்பொழுது மீண்டும் தலைவர் கலைஞர் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதாவது திராவிட மாடல் ஆட்சியாக உருவாகியிருக்கிறது இப்பொழுது கலைஞர் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அதை செய்வதற்கு இப்பொழுது நாங்கள் காத்திருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் அண்மையிலே கூட அயல் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் சென்னைக்கு வரவழைத்து ஒரு இடத்துல கலந்து பேசி இதுவரை ரெண்டு மூன்று முறை அவர்கள் அழைத்து கூட்டம் போட்டு பேசி அவர்கள் பிரச்சனைகளை தான் தேர்த்து வைத்திருக்கிறோம் உலக முதலீட்டாளர் மாநாட்டை அண்மையிலே வெற்றிகரமாக நடத்தி அதன் மூலமாக தமிழ்நாட்டிற்கு பெருமையை தேடி தந்திருக்கிறோம் அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை இந்தியாவிற்கு மட்டுமல்ல இந்தியாவை கடந்து இன்றைக்கு கடலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் அது பெருமைதான் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி பல்வேறு வெளிநாடுகளுக்கு சென்றிருந்தாலும் இந்த ஸ்பெயின் நாட்டிற்கு வந்தது நான் உங்களுடைய மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் என்றால் ஒவ்வொருவரும் பாசமும் நேசமும் அன்பும் கொண்ட அந்த உபசரிப்பு என்னை நிகழ வைத்திருக்கிறது அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து என் உரையை நினைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்